என் அன்பிற்குரிய தெய்வ ஜனங்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கீதக்காரன் சங்கீதத்தின் புத்தகம் ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் இப்படி சொல்லுகிறார்: உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்பவும் எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளே, இதுதான் உண்மையுள்ள ஜெபம். இரட்சணியத்தின் சந்தோஷம் நமக்கு திரும்ப வண்ட வர வேண்டும். ரட்சிப்பின் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறது. நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் தான். ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு வகையிலே நாம் பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். அது தேவனுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு கொண்டு வருவதற்கு தடையாக மாறுகிறது. அந்த தடையை நீக்கி நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்றால், முதலாவது நீங்கள் உங்கள் பாவத்தை உணர்ந்து, உங்களுடைய தவறுகளை உணர்ந்து, நீங்கள் தடுமாற்றம் அடைவதை உணர்ந்து, உங்களுடைய கோபத்தை உணர்ந்து, எல்லா எரிச்சல்களையும் உணர்ந்து தேவனிடத்திலே ஒப்புரவாக வேண்டும். பாருங்கள், தாவீது பாவம் செய்த தாவீது பத்சேபாளினிடத்திலே பாவம் செய்கிறார். ஆனாலும் அந்த பாவத்தை அவர் மறக் மறைக்காமல் தான் செய்த தவறை நாத்தான் தீர்க்கதரிசியின் மூலம் தேவன் வெளிப்படுத்தினதை ஒத்துக்கொண்டு அந்த பாவத்தை அவர் அறிக்கையிடும் பொழுது திரும்பவும் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்றுக்கொண்டாரே. அதே போலதான் கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய பாவத்தை நீங்கள் உணரும் பொழுது நீங்கள் தேவனுடைய சமூகத்திலே அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, தாவீதின் மீது இரக்கம் காண்பித்தவரே, என் மீதும் இரக்கம் காட்டும், என் ஜெபத்திற்கு பதில் கொடும், என் விண்ணப்பத்திற்கு பதில் கொடும், ஆகாதவைகள் உமக்கு பிரியமான பிரியமா இல்லாதவைகளை எல்லாம் எடுத்து போடும். தேவ ஆவியானவர் எனக்குள் தங்க வேண்டும். அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் என்னுடைய வாழ்க்கையில் இருக்க வேண்டும். என்னுடைய தவறுகளின் நிமித்தம் தானே குடும்பத்திற்குள்ளே குழப்பம் வருகிறது. என்னுடைய தவறின் நிமித்தம் தானே என்னுடைய ஆசீர்வாதமும் சரி, என் குடும்பத்தாருடைய ஆசீர்வாதமும் சரி தடையா இருக்கிறது. என்னுடைய பாவத்தின் நிமித்தம் தானே எங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே சமாதானம் இல்லாமல் இருக்கிறது என்பதை அறிக்கையிட்டு நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுடைய உள்ளத்தை பார்க்கிறார். நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள் என்பதை அறிகிறார். ஜனங்களை காண வேண்டாம், இயேசுவை காணட்டும். நீ உன் முகத்தை இயேசுவுக்கு நேராக திருப்பு. அவர் உன்னை மன்னித்து உன் பாவங்களிலிருந்து விடுதலை அளித்து உனக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்து மீண்டும் மீண்டும் தேவன் உன்னை எல்லாவற்றிலும் உயர்த்துவார். தாவீதின் மேல் தேவன் இரக்கப்பட்டு ஆசீர்வதித்தது போல, தாவீதின் மேல் தேவன் பிரியமா இருந்தது போல உன்மேலே பிரியமா இருக்கிறார். கர்த்தர் உன்னை உயர்த்துவார். God bless you.